காலை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திட
Kalunguppatti SMK Avinash நண்பர்கள்
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்ற
ஏ கோவில்பட்டியை சேர்ந்த விஜயன் அழகுபாண்டி அவர்களது காலை
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலைனா இது இல்லையா காலை
வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள்.
அந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை வெல்வதற்கு
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரங்க கைதட்டுங்கள். பெண்கள் குலவையிடுங்கள், மாணவர்கள் சீரிப்பாய். ஆண்கள் கைதட்டி ஆரவாரம் பண்ணால் மாடு பிடிவர்கள் மாட்டை விடுவார்கள். பரிசு தொகை வெல்ல போவது கோவில் பட்டியா கலுங்கு பட்டியா கடந்து விட்டன.
கடைசி 8 நிமிடம்,
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கடைசி 8 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 8 மினிட், கடைசி 8 நிமிடம், கடைசி 8 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துமை சத்திடமா?
ஏ கோவில்பட்டி விஜயநாளை பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கலுங்கு பட்டியா
ஏ கோவில்பட்டியா?
ஏ கோவில் பட்டியா? கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 7 நிமிடம், கடைசி 7 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 7 மினிட்ஸ், கடைசி 7 நிமிடம். மேலும் ஊர்குலத்தான்பட்டி ராஜேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஏ கோவில்பட்டியா?
கலுங்கு பட்டியா? ஏ கோவில் பட்டியா கலுங்கு பட்டியா?
விஜயன் அழகுபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
SMK Avinash நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலைனா இது இல்லையா காலை?
தம்பி இந்த மாட்டுக்கார, தம்பி மாட்டுக்கார, இந்த உள்ள இருக்கவங்க பேசாம இருக்கணும். தப்பு அதே வண்டி அப்பு சொல்லிருங்க, அமைதியா இருக்கணும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டடிங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள்.
கலுங்கப்பட்டிக்கு பெருமை, ஏ கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்தீங்களா?
பரிசு தொகை பெறுவதற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலைனா இது இல்லையா காலை?
வீரர்களும் இவர்கள் தான் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தாக்கடிக்க
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஏ கோவில்பட்டி விஜயன் அழகுபாண்டி அவரது காளையா?
கலுங்குப்பட்டி SMK Avinash குழு வீரர்களா?
பரிசு தொகையை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
உற்சாகப்படுத்துங்க.
ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 காளையை சமாளிப்பதற்கு ஒரு காளையா, ஒரு காளையை சமாளிப்பதற்கு 9 காளையர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கட்டுடல் மேனியை கருநிற நாயகன் அடக்குகின்றார்களா? அந்த கருநிற நாயகனை கட்டுடல் மேனி.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
ஏ கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, தெலுங்கு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
ஏ கோவில் பட்டியா கலுங்கு பட்டியா?
விஜயன் அழகுபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இசக்கி அவினாஷ் குழுவிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
தம்பி டயத்தை பாத்துக்க கரெக்டா.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி 4 நிமிடம். கோவில்பட்டியை சேர்ந்த விஜயன் அழகுபாண்டி அவர்களது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. நாங்கள் எப்படியும் அந்த காலை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். எங்க மாத்திரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.